நீங்களாம் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் சேனலை Jesus Miracle Church Kavindapadi என்ற யூடியூப் சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து இவங்க எல்லாரும் நமக்கு நல்ல ஆதரவு தர்றாங்க ஐடா.
ம் கண்டிப்பா.
ஆமாம், உங்களுக்கு நாங்கள் முதலாவது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் ரெண்டு பேரும் நன்றி சொல்கிறோம். உங்களுக்கு கரங்களை தட்டி வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். புதிய புதிய வீடியோவை அப்பப்போ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போடுறோம். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். உங்களுடைய சஜஷன்லாம் கமெண்டில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கி ஒரு முக்கியமான காரியங்களை நாங்கள் ரெண்டு பேரும் உங்களோட பேசலான்னு யோசித்தோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம். சொல்லும்போதே பயமாக இருக்கு பாருங்க. சொல்லும்போது எப்படி இருக்கு? பயமாக இருக்கு.
பயமா இருக்கு.
பொதுவாக இது என்னுடைய சிந்தனையில் நான் ஆராய்ச்சி பண்ணதை வச்சு சொல்கிறேன். ஆஃப்டர் கொரோனாவுக்கு அப்புறம் இந்த பயம் வந்து அதிகமாயிட்டதாக நம்ம தேசத்தில் நம்ம பார்க்க முடியுது. அப்படிதானே?
ம் ஆமா,
ஆமாம். கொரோனா காலத்திலேயே ஒரு ஆய்வு சொல்லுது, கொரோனா வந்து செத்து போனவங்களை விட கொரோனா வந்துருமேன்னு நினச்சி பயந்து செத்து போனவங்க தான் அதிகம் அப்படின்ற காரியங்களை டாக்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க.
அதிகம்
சரி, இந்த பயம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்றத முதல் நம்ம என்ன செஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும்.
பார்க்கலாம்.
வேதம் சொல்லுகிறது, பயமானது வேதனை உள்ளது. எப்படிப்பட்டதான்?
வேதனை உள்ளது.
வேதனை. இன்னைக்கு பயப்படுகிற ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கணும், பயமானது எப்படிப்பட்டது?
ம் வேதனை உள்ளது.
வேதனை உள்ளது. சரியா? ஆனால் நம்மளால் பயப்படாம வாழ முடியுமா?
சில நேரத்துல பயம் வரும்.
வரும். சரி, அப்போ இந்த பயத்தை போக்குறதுக்கு இந்த உலகத்தில் வழிகள் இருக்கா?
இந்த உலகத்துல வழிகள் இல்லை, ஆனா நம்ம பைபிள்ல நிறைய வழிகள் இருக்குது.
வெரி குட். நிறைய வழிகளை கடவுள் இயேசு சொல்லி வச்சிருக்காரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயத்தினால நிறைய பேருக்கு தூக்கம் வர்றதில்லை. அப்புறம் உடம்பு மெலிஞ்சு போயிடுது.
ஒல்லிய
சிலர் வந்து பயத்தினால என்ன செய்யறதில்லை, வேலைக்கு கூட போகிறதில்லை. சிலருக்கு பயத்தினால கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது. அப்போ நம்ம பயப்பட்டோம்னா வேதம் சொல்லுகிறது, அனுதினமும் சாகிறோம். பயப்படுகிறவன் அனுதினமும் சாகிறான். அப்போ பயம் வந்து ரொம்ப மோசமானது, வேதனை உள்ளது. சரி, இப்போ கிறிஸ்தவர்கள் கவனிங்க. இந்த வீடியோ நீங்கள் கிறிஸ்தவர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனிக்கணும். சபைக்கு போய் ரட்சிக்கப்பட்டவங்க கவனிக்கணும். ஆண்டவர் ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் கிறிஸ்தவர்களுக்கு பயத்தின் ஆவியை கொடுக்கல. என்ன ஆவியை கொடுத்துருக்கிறார்?
பலன்
பலமுள்ள அன்பும் தெளிந்த ஆவியை தந்திருக்கிறார். உங்களுக்குள்ள பயம் இருக்குது அப்படின்னா அப்போ தேவன் அதை கொடுக்கல, பிசாசு உங்களுக்குள்ள கொடுக்குறான். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்னா உலகத்தையே ஜெயித்தவர் யாரோடு இருக்கிறார்?
நம்மோடு இருக்கிறார்.
உங்களோடு இருக்கிறார், உங்களுக்குள் இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவரை, ஆவியானவராகிய கடவுளை நமக்குள்ள வாசம் பண்ணும்படி அவர் என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டு போயிட்டார்.
வைத்து
அவர் எங்க இருக்கிறார்? இப்போ நம்மோடு இருக்கிறார், நமக்குள்ள வாசம் பண்றார்.
நம்ம நம்மோடு இருக்கிறார்.
அப்ப நம்ம பயப்படலாமா?
இல்லை, பயப்படக்கூடாது.
பயத்துக்கு இடம் கொடுக்கலாமா?
இல்லை, இடம் கொடுக்கக்கூடாது.
ஆ. அப்போ பயம் அப்படின்றது வேதனை உள்ளது. பயப்படுறவன் அனுதினமும் என்ன செய்கிறான்?
சாகிறான்.
சாகிறான். நீ வேணா செக் பண்ணி பாருங்க, பயந்துட்டே இருந்தீங்கன்னா ஆயுசு ரொம்ப இருக்காது. என்ன சார் ஆயுசே இருக்காதுன்றீங்களே, உங்களுக்கு நான் நிறைய வருஷம் வாழ ஆசையா? பயப்படாதீங்க. சரி, இன்னொரு விஷயம், சக்தியுள்ள கடவுள் இயேசு மட்டுமே பயப்படாதே நான் உனக்கு துணையாயிருக்கிறேன்னு சொல்லியிருக்கார். நம்மெல்லாம் மனிதர்கள் வந்து பயப்படுவது சகஜம். ஆனா பயத்தோடையே இன்னைக்கு சிலர் வாழ்றாங்க. நீங்க என்ன செய்யுங்கன்னா, இயேசு என்ற கடவுள் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? பயப்படாதே, உனக்கு துணையாயிருக்கிறேன் இருக்கார்.
பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.
ஏசாயா நாற்பத்தொன்னுல பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று ஆகிய வசனத்துல சொல்றாரு, உன் வலது கையை பிடித்து. என் வலது கையை பிடிங்க, எப்படி இப்படி வலது கையை பிடிச்சி கடவுள் இயேசு சொல்றார், பயப்படாதே நான் உனக்கு துணையா இருக்கிறேன். இதை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் பயத்தோடு இருப்பீங்கன்னா இன்னைக்கே அந்த இயேசு உங்க பயத்தை நீக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சரிங்களா? இது வரைக்கும் நீங்க பயந்து பயந்து வாழ்ந்தது போதும். எப்படி வாழ்ந்தது போதும்?
பயந்து பயந்து வாழ்ந்தது போதும்.
அப்போ திரும்பவும் நான் சொல்றேன், பயமானது எப்படிப்பட்டது?
வேதனை உள்ளது.
வேதனை உள்ளது. பயப்படுகிறவன் என்ன செய்கிறான்?
அனுதினமும் சாகிறான்.
அனுதினமும் சாகிறான். அப்போ நம்ம பயப்படாமல் இருக்கணும்னா ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் முதல் தெளிவு நமக்கு அவசியம். பயத்தின் ஆவியை ஆண்டவர் நமக்கு தரலை, அது ஒரு ஆவி, அது ஒரு ஆவி.
ஆவி.
ஆண்டவரை இதுவரைக்கும் நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க இயேசுவை, ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார், பயப்படாதேன்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? அதனால் நீங்கள் பயமில்லாமல் வாழ்வதற்கு கடவுள் இயேசு சொன்ன அந்த வாக்குத்தத்தங்களை நம்புங்க. கடவுள் இயேசு மேலே விசுவாசம் வைங்க. கடவுள் இயேசு மேலே விசுவாசம் வைத்த கிறிஸ்தவர்கள் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த பயத்தை விட்டு வெளியில வாங்க.
தைரியமாக வாழுங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ விஷயத்தை நீங்களும் நானும் சந்திக்க வேண்டியது இருக்கு. சந்திக்கணுமா?
ஆமா.
வாழ்க்கையே சவால் தான்.
ஆமா, நிச்சயமா.
ஆமாம். இப்போ பயந்தா எதையுமே என்ன செய்ய முடியாது,
சாதிக்க முடியாது.
சாதிக்க முடியாது, நம்ம மேற்கொள்ள முடியாது. சரியா? அதனால் இன்றைக்கே ஆண்டவர் இயேசு உங்களுக்கு இருக்கிற பயத்தை அகற்றி போடுகிறார். நான் நம்புகிறேன், இன்னையிலிருந்து நீங்கள் பயப்படாமல் தைரியமாக இருக்க போறீங்க. எதை குறிச்சும் எதை பார்த்தும் கெட்ட சொப்பனங்கள் இனி உங்களுக்கு வராது. என்ன செய்யாது?
கெட்ட சொப்பனம் இனிமேல் வராது.
வராது. சரியா? நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. அதனால் நீங்கள் தைரியமாக இருங்க. நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்களோ அது அப்படி நடந்துடும். அதனால் பயப்படக்கூடாது, தைரியமாக இருங்க. ஆண்டவர் இயேசு உங்களுக்கு அந்த பயத்தை விட்டு வெளியே கொண்டு வருவார். இன்னையிலிருந்து நீங்கள் நல்லா தூங்குவீங்க, நல்லா ரிலாக்ஸாக இருப்பீங்க, உங்கள் பணிகளை சிறப்பாக செய்யுங்க. ஆண்டவர் அதற்கு உங்களுக்கு ஆதரவாய் இருப்பாராக என்று நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு உங்களை வாழ்த்துகிறோம், உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். சரிங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless.